கட்சி இணைய எடப்பாடி பழனிசாமி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா? நான் எந்த நேரத்திலும் என்னை கட்சியில் சேர்க்குமாறு கோரிக்கை வைக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவது கேலிக்கூத்தாக உள்ளது. அதிமுக என்பது தொண்டர்களுக்கான இயக்கம். என்னை பொறுத்தவரையில் எந்த காலத்திலும் நான் எடப்பாடி பழனிசாமியிடம் யாசகம் கேட்க மாட்டேன். எனக்கு அதற்கான அவசியமும் இல்லை. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சொல்லி வருகிறேன். கட்சி இணைவதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். கட்சி இணைய எடப்பாடி பழனிசாமி எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா என்பதுதான் என் கேள்வி. சுயநலவாத சர்வாதிகாரி எடப்பாடி பழனிசாமியிடம் நான் எந்த கோரிக்கையையும் விடுக்காத நிலையில் என்னை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்வது ஆணவத்தின் உச்சக்கட்டம். என்றும் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள்தான். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நீடிப்பதை தொண்டர்களும் பொதுமக்களும் விரும்பவில்லை. பழனிசாமி தாமாக பதவி விலக வேண்டும். எடப்பாடி மறுக்கும் பட்சத்தில் கழகத்தை பலப்படுத்துவதற்கு தொண்டர்களும் பொதுமக்களும் இணைந்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார்கள்.